எம்மா, எம்மா, அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை. லேய் யா, எதுக்கு இப்படி கிடந்து கூப்பாடு போட்டுட்டு இருக்கா? அம்மா, எல்லாரும் வெளிய போறாங்கம்மா, என்ன வெளிய விடு, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன். வெளிய விளையாட போனதும் கொள்ளலாம், எல்லாம் கொள்ளலாம், வீட்ல இருல. வெளிய போறானா வெளிய.
எம்மா ஜாய்ஸு, எம்மா ஜாய்ஸு,
இவர் வேற. தாத்தா, என்ன வேணும்?
இப்ப ஜாய்ஸ் வந்திருக்காளோ?
பாயசம் வரல, ஜூஸ் வரல, என்ன வேணும் தாத்தா?
அந்த நேரமே தந்தா கொண்டு வந்து தந்துக்கிட்டு பிளேட்டை எடுத்துட்டு போவக்கு அவளுக்கு நேரமே வரையல. எம்மா ஜாய்ஸு, ஒரு வாரம் உனக்கு வீட்டில் வந்து நிக்கட்டாமா? இப்போ ஒன்றும் தரவில்லம்மா. வாய்க்கு ருசியாக தின்னலான்னு பார்த்தா வெறும் கஞ்சியை தராவ. சாய்ஸு, உன் மாப்பிள்ளை வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கியாராட்டி, என்ன கூட்டிட்டு போமாக்கா.
தாத்தா, உங்களுக்கு இப்ப என்னதான் வேணும்? ஜாய்ஸும் வரல, ஒருத்தரும் வரல, இப்ப என்ன வேணும்னு சொல்லுங்க.
சாய்ஸ் வரலையோ? அப்போ ஏதோ அனக்கம் கேட்டு பொம்பளைகளுக்கு சவுண்டு.
அம்மா, உங்களுக்கு என்ன வேணும் மாமா?
சின்ன பிளேட்டை எடுத்துட்டு போக்கு இன்னும் நேரம் வரையில யாருக்கும்.
சரி, அந்த பிளேட்டை தாருங்க. நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? தாத்தா சாப்பிட்டோன்னு பிளேட் அங்க வாங்கி வைன்னு சொன்னேனா இல்லையா? இப்ப திரும்ப திரும்ப தாத்தாட்ட சண்டை போயிட்டு இருக்கா. அதான் வயசான காலத்துல எல்லாம் மறந்துட்டார்ல. அவர் எல்லாத்தையும் மறந்தாரு போமா. இப்பதான் ஜாய்ஸ் எங்க ஜாய்ஸ் எங்கன்னு கேட்டாரு. ஜாய்ஸ் ஒரு வாரம் என்ன கூட்டிட்டு போன்னு சொன்னாரு. அதெல்லாம் மறக்கல. சும்மா தாத்தா கிட்ட சண்டை போவதில்ல. பாவம் தாத்தா, அவர் அப்படிதான் இருப்பாரு. வேணுங்க எதை கேட்டெடுத்து குடு என்ன? சரி சரிண்ணா, அந்த பத்தக்காலுக்கு வீடு வரைக்கும் போயிட்டு ஓடி வந்துடுறேன். தாத்தாயை பாத்துக்க. ஆமா, நீ மட்டும் வெளியே போ, நான் மட்டும் வெளியே எங்கேயும் போயிடக்கூடாது. வெளியே தெருவுல நின்னு எல்லாரும் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு தடவையாவது போயிட்டு வரேம்மா. மட்டை எடுத்து சாத்தி போய் ஒழுங்கா இருந்து படி.
எம்மா பிள்ளைகள் போல விளையாடக்கு வெளியே விடு. அவன் அப்படி உடம்பெல்லாம் ஆடி அசைஞ்சு விளையாடிட்டு எடுத்துட்டு வரட்டு.
வேண்டாம் மாமா, அவன் வீட்டிலே இருக்கட்டும். வெளியே போனா ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வருவான். அதனால அவன் வீட்டிலே இருக்கட்டும் மாமா.
அம்மா சுந்தரி, இந்த ஒரு ரெண்டு வியாட்டியும் ஒரு ரெண்டு சட்டையும் துவைக்க போட்டிருந்தேன்லம்மா, அது துவைச்சிட்டியா?
அம்மா, அதை துவைச்சி அப்பவே நான் மடிச்சு வச்சுட்டேன். நீங்க இனி குளிச்சுக்கிட்டு அதை எடுத்து போடுங்க.
அம்மா நான் போட்டிருக்கதையும் கலத்தி போடியேன், புற துவைச்சி போட்டுருமா இல்லை போல.
சரி மாமா.
இல்லை போல சோப்பு போட்டு துவ, சும்மா தண்ணிக்குள்ள நனைச்சி காய போடாத.
இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் ஓவர் தான். என்ன தாத்தாய கொஞ்ச நாள் அவிய மௌலுக வீட்ல கொண்டு விடு. அவிய எப்படி பாக்காவன்னு பாப்போம்.
எனக்கு ஒன்றும் காதுல கேட்கல, என்னத்தை சொல்லுதிய? காதுக்குள்ள நின்று இறையாம தள்ளி போவாங்க. கொஞ்சம் கண்ணை மூடி போல சாஞ்சி கிடக்கட்டு. இறைவா இறைவா.
பாத்திரத்தை கொண்டு உள்ள வச்சுட்டு உள்ள ஒரு தூக்குவாளி இருக்கு, அதை எடுத்துட்டு வா மக்களே. சரிம்மா.
ஒரு நேரம் ராத்திரி உறக்கம் வருவில்லம்மா. என்ன கொசு, என்ன கடி.
ஐயே, வெளியில துணி வேற காஞ்சிட்டு கிடக்குது. மழை வந்தா அந்த பையன் எடுத்து போடுவானா? எதுக்கும் ஒரு வார்த்தை நின்று சொல்லிட்டு போயிடுவோம். ஆமா மக்களே, கொண்டா. சத்தம் போடாதல. எள்ளு போல கோழி இறைச்சி பத்தா காலைய வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வர மக்களே. வீட்டில் இருந்துக்க தாத்தாயை பார்த்துக்க. எலும்பி கீழே எங்கேயும் விழுந்துட போறாரு. தாத்தா ஒண்ணுக்கு ஏதாவது கேட்பாரு, கொண்டு பையன் விட என்ன மக்களே. ஏம்மா, இந்த தாத்தாக்கு நான் இனி ஒண்ணுமே செய்து கொடுக்க மாட்டேன். நீ பாருமா, எல்லாமே செய்து கொடுக்கா. ஆ, நம்ம சாப்பிடறதுனால தாத்தாக்கு படபட படன்னுட்டு இட்லினா இட்லி, தோசைனா தோசை எல்லாம் செய்து கொடுக்கா. மதியம் அழகா லஞ்ச் எல்லாம் செய்து கொடுக்கா. சரியாருமா, அவருக்கு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு மடிச்சு வச்சு கொடுக்கா. நான் அவரை குளிச்ச ஊத்தியும் பாத்ரூமுக்கு கொண்டு விடியே, வெளியே கூட்டிட்டு போனா கொண்டு விடியே, படுக்க வைக்கிறது என்ன கூப்பிடியாரு, நான் போய் படுக்க வைக்க எழுப்பி விடியே. செருப்பு வரைக்கும் காலைல எடுத்து குடிக்கேம்மா. இந்த தாத்தா எனக்கு கம்பு வச்சு அப்பப்ப அடிக்காரு. வயசான காலம் இல்லையா மக்களே? ஆ, தாத்தா தானே, அடிச்சா அடிச்சிட்டு போட்டு, தெரிஞ்சா செய்யாரு, தெரியாம தானே செய்யாரு. சரிம்மா, அந்த அடியை கூட நான் பொறுத்துக்கிட்டே. அப்பப்ப குறுக்குல குத்தியாருமா. உன்னை கொண்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல போட்டு தாத்தாட்ட சண்டை போகாத. என்ன விட்டா தாத்தாக்கு வேற யார் இருக்கா? எல்லாம் சரிதான். இவரு எல்லாத்தையும் செய்துவிட்டு கடைசியில நம்ம ஒண்ணுமே குடுக்கிறேன்னு வாரவிய போறவேன்ட்டுலாம் சொல்லிட்டு இருக்காருமா. அந்த நாலு முடி ஆண்டி இருக்குல்ல, அதுகிட்டே சொல்லிட்டு இருக்காரு. அதுவும் அப்படியான்னு கேட்டுட்டு இருக்குமா. சரி, அவர் சொல்றது சொல்லிட்டு போட்டு நம்ம குடுக்க கரெக்டா கொடுக்கணும் மக்களே. இனி யாருக்கிட்டையாவது அவரு இந்த வீட்டுல ஒண்ணுமே தரல, வயிற்று கஞ்சி தரலன்னு சொல்லட்டு உடனே அடுத்த நிமிஷம் எந்த செலவானாலும் சரி ஒரு நல்ல கார் பிடிச்சிட்டு வருவேன். கார்ல தாத்தாயை ஏத்தி நேரா ஜாய் சத்தைக்கு வீட்டுல கொண்டு விட்டுட்டு வந்துடுவேன். சாய்ஸ் ஒரு நாள் கொடுப்பா, ரெண்டு நாள் கொடுப்பா, அடுத்து மூணாவது நாள் அடிச்சு விரட்டிடுவாள. அது தெரியாம இவர் நின்று பேசிட்டு இருக்காரு. அங்க போய் ஒத்தைக்கு குளிக்க போயிட்டு கீழே வலிக்கு விழுவாருல, அப்ப தெரியும். உன்னிட்ட சொல்லிட்டே இருக்கே, திரும்ப திரும்ப இப்படி பேசிட்டு இருக்கா போல உள்ள. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒண்ணு மனசாட்சி, இந்த தெய்வத்தின் சாட்சி அம்மா, தெய்வத்தின் சாட்சி அம்மா.
அந்த காலத்தில் நாங்கள் பாடாத பாட்டா, நாங்கள் விளையாடாத விளையாட்டா? காலில் ஒரு பந்தை அப்படி லைட்டாக தட்டணும்னு வைங்க, அப்படியே ரெண்டு மூணு புளிய மரத்துக்காடு மாமரத்துக்காடு எல்லாம் தாண்டி குளத்துக்க விழும்.
தாத்தா பெரிய ஃபுட்பால் பிளேயரா வர வேண்டியவர் போல இருக்குது. பாவம். ச்சே, தாத்தா நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம் போல இருக்கு. போய் தாத்தாட்ட ஏதாவது பேசும். சாயங்காலம் போல இளந்தம்பளம் வாங்கினா தாத்தாக்கு எவ்வளவு கொடுக்கணும்.
எங்க போய் தொலைஞ்சாவ எல்லாரும்? ஏம்மா வீடா என்னது இது? ஏம்மா, ஏ சுந்தரி, லே ராமமூர்த்தி, லே லே விஜயகுமார், எல்லாரும் இன்னும் எழும்பே இல்லையா? விடிஞ்சு பத்து மணி ஆனாலும் காப்பி வராது போல இருக்குது.
என்ன கொடுமை! மதிய சாப்பாடு இப்பதான் சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி திறந்த உடனே விடியகால ஆவிட்டு எல்லாரும் எங்க போனீன்னு சத்தம் போட்டுட்டு கிடக்காரு. பாவம் தான் தாத்தா.
ரேடியோ பெட்டி இருந்தா அதுலயாவது எள்ளு போல பாட்டோலையும் இந்த நியூஸையும் கேட்கலாம். எங்க அதெல்லாத்தையும் நமக்கு தருவாவ? யாரம்மா தருவாவ? எல்லாரும் எங்கேயாவது கொண்டு போட்டிருப்பாவ, கேட்க முடியும்.
இதுக்கு மேல நின்னோம் அவ்வளவுதான். அம்மா தான் இப்ப வந்துருவாங்கல்ல, பையன் வெளியே போவோம். பூங்காற்றிலே உன் சுவாசத்தை தனியாக தேடி பார்த்தேன். பரவாயில்ல, மனுஷன் கட்டில் எல்லாத்தையும் நல்லா நீட்டாக தான் ஆக்கி போட்டு போயிருக்காரு. எல்லாம் போல கட்டில்ல படுத்து கிடப்போம். சோபால படுத்தாக்கி அடுத்த நிமிஷமே ஓடி வந்து எழுப்பிடுறாவ. இந்த கதவை பூட்டிட்டு இதில் படுத்தாக்கி கொஞ்ச நேரம் கண் அடைச்சிட்டு கிடக்கலாம். என்ன மேல வலியா இருக்கப்பா, இந்த கிளைமேட்டு ரொம்ப மோசம் போல இருக்குது. ஏக்கா ஏக்கா, யார் அது? சொப்பன சுந்தரிக்கு குரல் மாதிரி இருக்கு. ஏ சுந்தரி, வா உள்ள வா. ஏக்கா எங்க இருக்குதியா? உள்ள ரூம்ல நம்ம இருக்கேன் வா. என்ன சுந்தரி, இந்த தூக்குவாளியெல்லாம் கொண்டு வந்திருக்கா, எங்க போற? ஏக்கா வீட்டுல நின்ன பெரிய கோழி அடிச்சுனே குழம்பு வச்சேன் பார்த்துக்கிடுங்க, அதான் எள்ளு போல கொண்டு வரலாமேன்னு கொண்டு வந்தேங்க்கா. ஆமா, எந்த கோழி அடிச்சா? அந்த ஒரு பெரிய கோழி, இந்த காலெல்லாம் முடிச்சு சுத்தி நின்னுலக்கா, பெரிய கோழி, ஒரு ரெண்டு மூணு கிலோ இருக்கும் நீங்க சொல்லுவேல. ஆமா, அந்த பெரிய கோழி அடிக்கடி வாசல்ல வந்து நின்று சத்தம் போட்டுட்டு நிக்குன்னு சொல்லுவாள், அதான். ஆமாக்கா, அது எப்ப பார்த்தாலும் இந்த அடுப்பங்கரையில கதவை லேசா திறந்து போட்டா உடனே யாரையும் உள்ள சாடி ரூபா தேடுங்க. ஏன்னா மாமனார தெரியாதா, உடனே கிடந்து சத்தம் போட்டுட்டே கிடக்காரு. அதான் பார்த்தேன், இன்னைக்கு காலத்தை அதை பிடிச்சி கறி வச்சு போட்டேன் பார்த்துக்கிடுங்க. சரிம்மா சரி, நானும் இன்னைக்கு ஒண்ணுமே வாங்கல பார்த்துக்க. கடை போவே இல்லையோ? ஆ வந்தவ ஒன்ன நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன், வாழ முன்னால போய் இருப்போம். என்னது கேட்டா? கடை போவே இல்லையான்னு கேட்டேன்க்கா. நீ கடைக்கு ஒன்றும் போவேல பார்த்துக்க. ஒரே மியாலு வேதனை பார்த்துக்க. குறுக்கு, கை, காலு, வயிறு எல்லாம் ஒரே வலி. காலெல்லாம் அப்புறம் எடுத்து வைக்க ஆகல பார்த்துக்க. கையெல்லாம் ஒரு சாதனம் எடுத்து வைக்க ஆகல, அவ்வளோத்துக்கு வேதனை. ஆமா எங்களுக்கும் அப்படிதான்க்கா இருக்குது. இந்த கிளைமேட்டு மாறி போச்சுல்ல, ஆனி மாசம் வேற தொடங்கி இருக்கு. அதனாலயோ என்னவோ தெரியல, எனக்கும் மேலெல்லாம் வேதனையாக தான் இருந்து. நேத்தை காய்ச்சல் வரும்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தேன் சரி கோழி அறுத்துருவோன்னு சொல்லிட்டு நெய் அறுத்துட்டேன் பார்த்துடுங்க. சரி மாமனார் நல்லா இருக்காரா? நல்லா இருக்காருக்கா, அவருக்கு என்ன நல்லா தான் இருக்காரு. அம்மா உன்கிட்ட ஒன்று கேப்பேன், நீ தப்பா நினைக்கக்கூடாது பார்த்துக்க. என்னக்கா சொல்லுங்க. என்னதான் இருந்தாலும் வயசான காலத்துல இந்த வயசான வீலுக்கு எல்லாம் மறந்துடும் பார்த்துக்க. சின்ன பிள்ளை மாதிரின்னு சொல்லுவா பத்தியா, எதையாவது சொல்லிட்டு இருப்பாவ. நீ அதெல்லாம் வச்சு மனசுல வச்சுட்டு பெருசு பண்ணிட்டு இருக்காத என்ன சுந்தரி? ஐயா நான் ஒண்ணுமே சொல்லலக்கா. எதுக்கு எப்படி சொல்லிட்டு இருக்கிறியா? இல்ல ஏதாவது கூடுதல் குறைவுன்னு இருந்துன்னு வச்சுக்க, நம்மளே காப்பி தண்ணி எழுவுல அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது வச்சு படபடன்னு கொடுத்துடணும் பார்த்துக்க. நம்ம அம்மா அப்பானா பார்ப்போம் இல்லையா? ஏக்கா ஏன்னா மாமனார்னா நல்லாதான்க்கா பாக்கி, என் முவையும் கூட சாப்பிடல. நான் ஆனால் என் மாமனாருக்கு படபடன்னு காலையில் ஒரு ஆறு மணி ஆனால் காப்பி போட்டு கொடுத்துறியே, ஒரு ஏழு மணிக்குள்ளால எதையாவது ஒன்று செய்து இட்லினா இட்லி எல்லாம் வச்சு கொடுக்கேன் பார்த்துடுங்க. இன்னைக்கு காலையிலையும் இட்லியை வச்சு கொடுத்தேன், மதியத்துக்கு ரசம் வச்சு சோறு கொடுத்தேன் பார்த்துடுங்க, இறைச்சியும் அதெல்லாம் கொடுத்தேன். சாப்பிட்டாருங்க. அப்படியா? சரி சரி. ஆமாம் எதுக்குக்கா நீங்கள் இப்படி சொல்லுறிய? வயசானவிய நம்ம வீட்டில் இருந்தாக்கி நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ல, அதுதான் உன்கிட்ட சொன்னேன், வேற ஒன்றும் இல்லைம்மா. இல்லக்கா நீங்கள் எதையோ மனசில் வச்சுக்கிட்டு தான் சொல்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க. ஒன்றும் இல்லை. ஆமாம் நாலு முடி இன்னைக்கு வந்தாலோ? நாலு முடியும் வரல, அஞ்சு முடியும் வரல, என்ன? சரி நான் நீ நீ தந்த சாப்பாடு இருக்குல்ல அதுவே மதியத்துக்கு போதும். நான் நீ ஒன்றும் செய்யலை, போய் படுக்க போகிறேன். அக்கா இப்போ சொல்ல போறீங்களா இல்லையாக்கா? சும்மா இருப்புல, சும்மா என்னத்தையாது சொல்லு சொல்லுன்னுட்டு சும்மா ஒரு பேச்சு தான் கேட்டேன்னு சொன்னோம்ல. என்ன தெரியும் நான் சொல்லட்டா? நான் சொல்லு. காலையில நாலு முடி ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் கேட்க எங்க வீட்டுக்கு வந்திருந்தா. அந்த நேரத்துல என்ன மாமனார் இந்த ஏதோ சொல்லியிருப்பாரு போல இருக்கு, எனக்கு ஒன்றும் தரல, கஞ்சி தண்ணி கூட தராம போட்டிருக்கான்னுட்டு சொல்லிட்டு இருந்தாரு. அதான் அவ ஏதாவது வந்து எல்லாத்தையும் சொல்லியிருப்பாளா இருக்கும், அப்படிதானக்கா? சரி அவ சொல்லிட்டு போட்டு, எனக்கு தெரியும் அவ இப்படியெல்லாம் சொல்லுவான்னு நல்லா தெரியும்க்கா. ஏக்கா என் மாமனார உண்மையிலே சொல்ல, நான் வந்து காலையிலேருந்து அவருக்கு நல்லா தான்க்கா நான் கவனிக்கேன். இன்னைக்கு காலையில கூட அவருக்கு படபடன்னு வச்சு கொடுத்தேன் பார்த்துடுங்க. என்னைக்கா நான் ஒழுங்காதான்க்கா அவருக்கு கரெக்ட் நேரத்தில் கொடுக்கேன், மருந்து மாத்திரை எல்லாம் கிட்டே இருந்து குடிக்கேன், கிட்டே என் மோனை இருத்திட்டு வேற வந்திருக்கேன்.
அவர் மறக்கிறாருக்கா, எது சாப்பிட்டாலும் ஒன்றும் தரல ஒன்றும் தரலன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு கடைசியில் ரசம் சோறு கொடுத்துருக்கேன், கொடுத்துக்கிட்டு அது தின்னு முடிச்சுட்டு கையிலே தான் பிளேட் இருக்கு சொல்லாரு. எனக்கு ஒன்றுமே தராமல் போட்டுட்டாவ, ஜாய்ஸுக்கு வீட்டில் கொண்டு விடுன்னு சொல்லாரு. சரி அவர் என்ன அப்படிதான். ஆ சரி போட்டு வெளியே என்னத்தையா சொல்லிட்டு இருந்தானே சொல்லிட்டு போட்டு, எல்லாம் கடவுளுக்கு தெரியும். சரி சுந்தரி, நீ மனசுல ஒன்றும் வச்சுக்கிடாத. யாரும் என்னதான் சொல்லிட்டு போட்டுக்கா, எனக்கு என்னக்கா, நான் யாரும் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு என் மாமனார பட்டினி போடவும் மாட்டேன். நம்ம கையில் கொடுத்துருக்கூடிய பொறுப்பை நான் சரியாக செய்வேன்க்கா, அவ்வளோதான். நாங்கள் கஷ்டப்பட நேரத்துலலாம் அவர் தான்க்கா எங்களெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு எடுத்து விட்டாரு. என் மோய் இந்த சின்ன பிள்ளையா இருக்கச்சுல எப்போ பார்த்தாலும் சோம் இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். உடனே அவர் தானக்கா படபடன்னுட்டுலாம் மருந்தெல்லாம் வாங்கி எடுத்து கொடுப்பாரு, ஆஸ்பத்திரியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது. எனக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. அந்த நன்றி உண்டுக்கா. அது சரி போட்டு, ஊரில் உள்ளவைய சொன்னால் சொல்லிட்டு போட்டுக்கா. சரி சுந்தரி.
அம்மா சுந்தரி நல்லா இருக்கிறியம்மா?
ஆமாண்ணே நல்லா இருக்கே.
மாமனார் எப்படி ந நடமாட்டிட்டு இருக்காரா? வெளியே ஒன்றும் காணையில?
அவர் வீட்டுக்கு மட்டும்தானே.
சரிம்மா, நல்லா பார்த்துக்க, என்ன வெளியே ஒன்றும் காணையிலேன்னு தான் கேட்டேன்.
வீட்டுக்கு மட்டும் அப்படியே நடமாடிட்டு தெரியாருண்ணே, நல்லா தான் இருக்காரு. ஏக்கா நான் இனி கிளம்பி
மீன் கடைக்கு ஒன்றும் போவே இல்லையம்மா?
அண்ணே போவேல.
எட்டி பத்து நல்ல இறாலு நண்டெல்லாம் கிடக்குட்டி, வாங்கிட்டுறட்டா? ஒரு கூறு முந்நூற்றம்பது ரூபா சொல்லியா, ரெண்டு நண்டு இருக்கு பார்த்துக்க, நல்ல பெரிய நண்டு, வாங்கிட்டுறட்டா?
இப்ப நான் ஒன்னும் அவிச்சு கொண்டாடக்கு போவேல, ஒன்றும் வேண்டாம்.
உடம்பு வேதனை உடம்பு வேதனைன்னு சொல்லால, நண்டெல்லாம் போட்டு நசுக்கி போட்டு சூப்பெல்லாம் வச்சு எடுத்து குடி. வேணா நான் வச்சு தாரேன். என்ன உடம்புக்கு கொஞ்சம் கெச்சாப்பா இருக்கும், வாங்கிட்டு வாரேன்.
வாங்கிட்டு வந்தீங்களா இல்ல வாங்கிட்டு வாரேன்னு போய் சொல்றீங்களா?
வாங்கிட்டு வந்தாச்சு, ஏன்னா முன்னால தான் இருக்கு.
கொண்டு வருங்க பாப்போம்.
பாருட்டி நல்லா இருக்கும்ல.
ஐயோ இனி இதை உரிக்காமையா வாங்கிட்டு வந்தியே, இனி இதை யாரு தோடு எடுத்து கொண்டாடியது? எனக்கு இன்னைக்கு ஒன்றும் கிடையாது. நான் சுந்தரி கொஞ்சம் இந்த சிக்கன் கறி கொண்டு வந்திருக்கா, அதை வச்சு மத்தியானம் சாப்பிடுங்க. இதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வைங்க, நாளை பார்ப்போம். நல்ல வெண்டைக்காய் வித்து போல கண்ணு இருக்கு பத்தியலாக்கா. என்ன இந்த நண்டு ஏதோ கொண்டு வந்தேன்னு சொன்னீங்களா, நண்டை காட்டுங்க.
பத்து இதை பிடி.
என்ன இது பத்து போல கூட இல்ல, அதுக்கு எத்தனை ரூபா? முன்னூத்தம்பது ரூபாயா?
ஆமாட்டி, வெள்ளை இறால் வச்சிருந்தானுவ, அது இதை போல ஒரு ரெண்டு மூணு மடங்கு இருக்கும், இரநூறுவான்னு சொன்னான்.
என்ன வாங்கிட்டு வேண்டியதுதானே?
அது ஏதோ வளர்த்திய இறாலாம், இதுதான் கடல்ல உள்ளதான். அந்தால தான் சரி பைசா போனா போட்டு என்னைக்குமா தின்னுட்டு கிடக்கும், அந்தால வாங்கிட்டு வந்தேன். சரி நண்டு கொண்டு வரேன்.
ஏக்கா நல்லா தான் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்ப நாளைக்கு செய்யுங்கக்கா. இது வேற வேலையும் சோழியும் இல்லாமையாக வாங்கிட்டு வர்றது. இனி இருக்க விடக்கூடாதுன்னே இப்படியெல்லாம் செய்வாவ பாத்துக்க.
எட்டி பத்துங்க பேரு.
ஏ அப்பா என்ன பெரிய நண்டு, இனி சுத்தியல் வச்சுலாம் தள்ளி நொறுக்கணும்.
ஆமா, நான் எல்லாம் செய்து எடுத்து தாரேன்.
ஆ பாவி மனுஷா, இது எத்தனை ரூபா?
ஒன்று முந்நூற்றம்பது ரூபா சொன்னான். நான் அதில் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்.
உண்மையை சொல்லுங்க, நீங்க அப்படி பேரா பேச மாட்டீங்களே.
சரி, முந்நூற்றம்பது ரூபா தான். என்ன இப்போ?
பைசா செலவுக்கு கேட்டா தர மாட்டாரு. இப்படி அதை இதையும் வாங்கியேன்னு சொல்லிட்டு விலை கூடுதல் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காரு. சரி அக்கா, நான் இனி போயிட்டு வரேன். வாளியெல்லாம் பிறவு கொடுத்து விடட்டா சுந்தரி? சரிக்கா, அது இருக்கட்டும், நம்ம புறவு பார்ப்போம்.
கொஞ்சம் இரு, ஒரு அரை மணிக்கூர்ல ரெடி ஆயிரும்.
அண்ணே வீட்டில் என் மாமனார் தனியாக இருந்தாருண்ணே. இனி இப்போ போகலைன்னா அப்புறம் எங்கேயும் கீழே ஏதாவது விழுந்தாருன்னா அது கஷ்டமாயி போயிடும். அதாங்கண்ணே போகிறேன், பார்த்து போமா.